சிறங்காட்டுப்பட்டியில
சிறங்காட்டுப்பட்டியில
ஆதி காலம் ஐயாக்கா உள்ள காலம் பாட்டன் பூட்டன் காலத்துல இந்த ஊருக்கு எப்படி வந்தாங்க,
ஆதி காலம் ஐயாக்கா உள்ள காலம் பாட்டன் பூட்டன் காலத்துல இந்த ஊருக்கு எப்படி வந்தாங்க,
இந்த ஊர்ல எப்படி குடியேறினாங்க, இந்த சாமியெல்லாம் எப்படி கண்டெடுத்தாங்க,
இந்த ஊர்ல எப்படி குடியேறினாங்க, இந்த சாமியெல்லாம் எப்படி கண்டெடுத்தாங்க,
சாமி ஊரா வீரம் குறையாம இருக்கா?
சாமி ஊரா வீரம் குறையாம இருக்கா?
ஏன்னா இதுல என்னன்னா நாங்கெல்லாம் பரம்பரை கோடாங்க.
ஏன்னா இதுல என்னன்னா நாங்கெல்லாம் பரம்பரை கோடாங்க.
ஒரு ஊரு செழிப்பா இருக்குன்னா அந்த ஊர்ல என்ன, அப்ப அந்த சாமி துடியா இருக்கனாலதான் அந்த மக்கள் அவ்வளவு செழிப்பா இருக்காங்க.
ஒரு ஊரு செழிப்பா இருக்குன்னா அந்த ஊர்ல அப்ப அந்த சாமி துடியா இருக்கனாலதான் அந்த மக்கள் அவ்வளவு செழிப்பா இருக்காங்க.
அப்ப அந்த சாமியை மறைச்சு கட்டிடுவோம், அப்ப அந்த ஊருக்காரங்க தன்னால அடங்கிடுவாங்க.
அப்ப அந்த சாமியை மறைச்சு கட்டிடுவோம். அப்ப அந்த ஊருக்காரங்க தன்னால அடங்கிடுவாங்க.
இது இந்த உலகத்துல நடக்குது,
இது இந்த உலகத்துல நடக்குது,
நிறைய நடக்குது.
நிறைய நடக்குது.
கூப்பிட்ட குரலுக்கு எந்த உருளையும் எங்குடையே பயணித்துக் கொண்டிருக்கிறது.
கூப்பிட்ட குரலுக்கு எந்த உருளையும் என் கூடையே பயணித்துக் கொண்டிருக்கிறது.
பொல்லாத உடமரம் 600 வருஷமா சீமக்கருவ உடமரம் தான் படுக்க.
பொல்லாத உடமரம் 600 வருஷமா சீமக்கருவ உடமரம் தான் படுக்க.
500 அடி 600 அடி 700 அடி போர் ஓட்டாலும் புகையா கிளம்பும், தண்ணி வராது.
500 அடி 600 அடி 700 அடி போர் ஓட்டாலும் புகையா கிளம்பும், தண்ணி வராது.
ஆனா என் கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா 3 அடி ஊத்து தண்ணி இன்னும் வத்தலை.
ஆனா என் கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா 3 அடி ஊத்து தண்ணி இன்னும் வத்தல.
என்னை நாடு ஊரா பேரு வாங்க வச்ச காளிமுனி ஐயா அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு ஒத்த காலு சப்பானி ஒரு கால நொண்டியான் அந்த நொண்டி முனி.
என்னை நாடு ஊரா பேரு வாங்க வச்ச காளிமுனி ஐயா 18ஆம் படி பெரிய கருப்பு, ஒத்த காலு சப்பானி ஒரு கால் நொண்டியா அந்த நொண்டி முனி.
இங்க இருக்கக்கூடிய செங்கட்ட கருப்பு, என் முத்து கருப்பையா, முத்துமாரி அம்மே, இந்த முத்தாலம்மே, இந்த சாமி முனியாண்டி எல்லாம் இருக்கா
இங்க இருக்கக்கூடிய செங்கட்ட கருப்பு, என் முத்து கருப்பையா, முத்துமாரி அம்மை, இந்த முத்தாளம்மை, இந்த சாமி முனியாண்டி எல்லாம் இருக்கா
பார்ப்போம்.
பாப்போம் பாப்போம்.
உண்மையா சாமி ஆடினா நான் கூப்பிடும் போது பொன்னமராவதி பஸ் ஸ்டாண்டில் டீ சாப்பிட்டா கூட கிளாஸை தூக்கி எறிஞ்சிட்டு ஆடி வருவேன்.
உண்மையா சாமி ஆடினா நான் கூப்பிடும் போது பொன்னமராவதி பஸ் ஸ்டாண்ட்ல டீ சாப்பிட்டா கூட கிளாஸை தூக்கி எறிஞ்சிட்டு ஆடி வருவேன்.
இப்போ வீம்புக்காரன் அதையும் பார்த்துட்டேன்.
இப்ப வீம்புக்காரன் அதையும் பார்த்துட்டு யூடியூப் சேனல்ல எடுப்பாங்க, நம்ம முகம் ரீச் ஆகணும்னு பொம்பளை பூரா அந்த கேமரா கிட்டே
யூடியூப் சேனலில் எடுப்பாங்க, நம்ம முகம் ரீச் ஆகட்டும்னு பொம்பளை பூரா அந்த கேமரா கிட்டே சாமி அது
சாமி அது
உண்மையான சாமி ஆடும் போது தெரியும்.
உண்மையான சாமி ஆடும் போது தெரியும்.
இங்கே ஆடும் சாமி ஆடும் வீரம் குறையாம இருக்கா பார்ப்போம்.
இங்க ஆடும் சாமி ஆடும் வீரம் குறையாம இருக்கா பாப்போம் பாப்போம்.
சேதுபதி நாடு, சேதுபதி நாடு பொல்லாதே சிவகங்கை நன்னாடு, செம்மண்ணு பறக்குது யதா அஞ்சு ஜட பறஜி வர,
சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, இல்லாதே சிவகங்கை நன்னாடு, செம்மண்ணு பறக்குது அஞ்சு ஜட பறஜி வர,
உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட என் சிவகங்கை சீம நாடு என் வெட்டுடையா காளியம்மா.
உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட, என் சிவகங்கை சீம நாடு, என் வெட்டுடைய காளியம்மா, கொஞ்ச நேரம் இந்த சிறங்காட்டு பட்டியில உள்ளே கருப்பனையும் முத்துமாரியும் கூட்டிக்கிட்டு நாங்க வீரம் குறையலடா, விளையாடுது பாட்டேன் போட்டேன் ஆண்ட சாமி சிறங்காட்டு பட்டியில.
கொஞ்ச நேரம் இந்த சிறங்காட்டு பட்டியில உள்ளே இந்த கருப்பனையும் முத்துமாரியும் கூட்டிக்கிட்டு நாங்க வீரம் குறையலடா நின்று விளையாடுது பாட்டேன் போட்டேன் ஆண்ட சாமி சிறங்காட்டு பட்டியில. அது ஒரு காலம் சிறங்காட்டு பட்டியில ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்திலே சிறங்காட்டு பட்டியில குடிக்க உரலில்லே
அது ஒரு காலம் சிறங்காட்டு பட்டியில ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவைங்க உள்ள காலத்திலே சிறங்காட்டு பட்டியில குடிக்க உரலிலே முப்பாட்டேங்காலத்துல குடிக்க கஞ்சி இல்லே, கையெடுத்து நிம்மதியா கும்பிட சாமி இல்லே.
டேய் டேய்
பிறப்பனெல்லாம் பிறங்கோடி ஏக்குறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகம் பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும்.
எந்திரா எந்திரா
இல்லைன்னா முப்பாட்டேன் ஆண்ட சாமி மம்மா ஆண்டு போயிருமுன்னு 13 வருஷம் பாராமலை இல்லே, பஞ்சம் போகுது. சிறங்காட்டு பட்டியில கம்மாக்கரை எல்லாம் கல்லு புல்லு மேயுதுடா.
கருப்பு.
அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்களே, நான் எப்படி இந்த பஞ்சத்துல சிறங்காட்டு பட்டி பிள்ளைகளை வளர்க்க போறேன், கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே. அப்ப சிறங்காட்டு பட்டியில மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கிட்டா
டேய்
தலைய குலுக்கி ஆடையில சிறங்காட்டு பட்டியில மிளக்க குமுறுதுடா மேகமெல்லாம்.
வாடா.
அப்ப மாயம்மா மழை வேஞ்சி நம்ம கிளவி காட்டுல போய் மயிலிக்கிற உடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கொடை மழை வேஞ்சி நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா.
டேய்
கிழக்க கிநாடு போய் யாரு சிறங்காட்டுப்பட்டியில நம்ம பாட்டையன் காலத்துல கிழக்க கிநாடு போய் கெடமாட்டு கண்டு வாங்கி வாராக. எங்க இங்க வாங்கிட்டு வர நம்ம கிழவன் கெடமாட்டு கண்டு வாங்கி வாராக. அப்ப நம்ம கிளவி சொன்னுச்சான், இந்த கண்டு தொத்த கண்டாருக்கு ஒரு கட்ட கொங்கா மனுஷன், இது என்ன செய்ய போறே? கிழவன் சொன்னாரா, இது நம்ம சிறங்காட்டுப்பட்டி கோயில் மாடா வளர்க்க போறேன், கண்டு வளருது. சிறங்காட்டுப்பட்டியில நம்ம கோயில் மாடு காவாருதுடா. இந்நேரம் மாடு வளருது, ஊருல கூட்டம் போட்டு இந்த மாட்டை அலங்காநல்லூர் மஞ்சு வரட்டுக்கு கொண்டு போவோம். அப்ப ஊரு மக்க வர மறுக்கே பாட்டேன் ஒத்த கைத்துல மாடு கொண்டு போறாரு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு. அப்ப கிளவி சொல்லுச்சா, மாலையிட்ட என் கணவரு மாடு கொண்டு போறாக, இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போற?
டேய்
அப்ப வலது கொம்புல கருப்பனும் இடது கொம்புல நொண்டி சாமியே அட திமுள்ள நிக்கிறான்டா பாண்டி முனிட்டா.
பாண்டி முனி ஐயா
வேட்டு பறியுது, அலங்காநல்லூர்ல வேட்டும் பறியுது, மறு ஒரு மணி அடிக்குது. நம்ம கிழவன் சொல்லி மாடவுக்குறாரு. இது சிறங்காட்டுப்பட்டி கோயில் மாடியா, நான் ஒத்த கயித்துல கொண்டு வாரே. வாடிய தாண்டுது இந்த சிறங்காட்டுப்பட்டி கோயில் மாடு வலதுகம் போச்சாக்கிதுடா. இடுப்ப முறுக்குது இந்த சாமி மாடு இடதுகம் பச்சாக்கிது. தொட்ட இடத்துல எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரே சொன்னானா, இந்த சிறங்காட்டுப்பட்டி கோயில் மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாயா பொழந்து நிக்குதுடா.
டாய்
இது பொல்லா போயா சாமி மாடுடா. கள்ளிச்சரி நல்ல கம்மாயா,
ஏய்
கள்ளிச்சரி நல்ல கம்மாயா அந்த அலறுதுடா. அஞ்சு உடம்புள்ள சத்தம் கேக்குதுடா. கொஞ்ச நேரம் கள்ளிச்சரி எல்லைய வெட்டி இந்த ஜனங்காட்டு பட்டியல உள்ள தங்கச்சி முத்து மாரியும் அந்த யமனையும் கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் என் கலிஜரி காளிமுனி ஐயா நின்று விளையாட எந்திரி தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
காளி முனி ஐயா ஓடி வாடா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
ஏ வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாட நொண்டி சாமி டேய். என் கருப்பு நீதி தவறிட்டியா? பாட்டே ஆண்ட சாமி நீ தவறிட்டா விளையாடுறா பாப்பா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பா வீச்சருவா.
அகண்ட நல்ல புடியாருவா டே நொண்டி சாமி. என் பாண்டி முனி ஒரு சொல்லு, நீ அள்ளி கொடுத்த சாம்பில் சிறங்காட்டுப்பட்டியில அள்ளி கொடுத்த சாம்ப இதுவரைக்கும் அரும்பு குறைஞ்சதில்ல. இந்த நாட்டு மக்க உன் மகிமை அறியணும். கொஞ்ச நேரம் விளையாடுறாடா.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
காலுக்கு தான் சலங்கையிட்டேன் டேய் கருப்பு, என் சலங்கையிட்டேன் எடமணிய மேமாட்டுறா பாப்பா டேய்.
காலுக்குத்தான் சலங்கையிட்ட சாமி சலங்கையிட்ட.